குருவே சரணம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. O Mother, the most auspicious one, and the one who bestows auspiciousness upon everything and fulfills all the purposes of the devotees. You are pure, you are holy, you are the three-eyed Gauri, the one who sees the past, the present as well as the future. You are the one who protects everyone and who takes refuge in the salutations to you, O Mother Narayani. This is a very popular sloka. ஓம் அனைத்திலும் மிகவும் மங்களகரமானவளே, சிவனின் துணைவியே, அனைத்து நோக்கங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுபவளே, அனைத்து தேடுபவர்களின் அடைக்கலமே, மூன்று கண்களை கொண்டவளே, கௌரி பிரகாசிக்கும் தெய்வமாக திகழ்பவளே, நாராயணி என பெயர் கொண்ட உன்னை நான் வணங்குகிறேன். மனிதனோட சிறப்பான வாழ்க்கைக்கு அமைதியான மனதும் பயமில்லாத மனதும் மிக முக்கியம். இது எங்கேருந்து வரும் அப்படின்னா, empowering yourself with powerful Durga mantra அப்படின்னு சொல்கிறச்சே, இந்த துர்கா மந்த்ரா நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்போம். மாங்கல்யம், மங்களங்கள், சந்தோஷம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், நீங்கள் என்னென்னலாம் நல்லது கேட்குறீங்களோ எல்லாத்தையும் தரக்கூடிய துர்கா மந்திரம் தான் இது நம்ம பார்த்தது. இதோட கனெக்டடாக இன்னொரு ஸ்லோகா இந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna. புதுடெல்லியில் இருக்கும் உத்தர சுவாமி மலை, அங்கேருந்து வீடியோ எடுத்திருக்கோம். அது மழை வெளியில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கலாம். ஆனால் ஸ்லோகம் இம்பார்ட்டண்ட்டாக கேட்டுக்கணும் எல்லோரும். Welcome back to Saha Saranaagathi special episode. Mahabharata போர் சமயத்தில் அர்ஜுனன் வந்து மனசில் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் பயம், அதே மாதிரி நம்மளோட மனுஷங்களை எப்படி கொலை பண்ணுறது, நம்மளோட மனுஷங்களுக்கு எதிர்த்தா நம்ம எப்படி போராடுறது, எனக்கு அப்படிப்பட்ட நிலம் வேண்டாம், ஸோ நம்ம திரும்பி போயிடலாம், தோத்ததாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற எக்கச்சக்க குழப்பங்களில் கிருஷ்ண பரமாத்மாள்கிட்ட கேட்டு பதில் பெறுறது தான் கீதை. அப்போ சொன்னது நிறைய 701 ஸ்லோகத்தில் நம்ம இந்த சுச்சுவேஷனில் எப்படி எது எதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக ரியல் லைஃப் அப்ளிகேஷன்ஸில் யூஸ் ஆகுதுன்னு நம்ம பார்த்துட்டுருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லானது தான் கூட ஒவ்வொரு இதுக்கும் கன கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஸ்லோகங்கள்லாம் நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம். இந்த வகையில் ஒரு ஸ்லோகம் இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேதம் சொல்றது என்ன சொல்றதுன்னா, யதயந்திர பயாமஹே ததோ நாபயங்கிருதே மகவன் சக்திதவதன்ன ஊதயே வித்விஷோ விமிருதோ ஜஹி ஸ்வஸ்திதா விசஸ்பதிர்வித்ரஹ விமிருதோவசி விஷேந்திர புரயேதன ஸ்வஸ்திதா பயங்கரः ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்ஷோ அரிஷ்டநேமிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. வேதமே சொல்கிறது, எங்கே வந்து அதர்மிகள் அதிகமாக இருக்காலோ அவளை அழிச்சிடணும். இதுதான் வந்து இந்திரன் பண்ணான். ஒரு சமயத்தில் அதிகமாக லோகத்தில் அதர்மம் நடக்கும்போது இந்திரனே தன்னுடைய வஜ்ராயுதத்தால் எல்லாரையும் சம்ஹாரம் பண்ணுறான். அதே கதையை தான் நமக்கு நம்மளுடைய பாரத தேசத்திலே மகா ராமாயணமாகட்டும், அடுத்ததாக மகாபாரத யுத்தமாக இருக்கட்டும், எல்லாமே எதை செய்கிறதுனா எங்கே வந்து அதர்மம் இருக்கோ அந்த அதர்மத்தை அழிக்கணும். அந்த அதர்மத்தை அழித்து தர்மமானதை ஸ்தாபனம் பண்ணணும். ஆனால் ராஜா எதை செய்யணும்? மக்களை காப்பாற்றணும். அவனுடைய கடமையே என்னன்னா, மக்களை வந்து எந்த ஒரு சமயத்திலையும் யாருமே ஹிம்சை பண்ணக்கூடாது. அதனால தான் என்ன எந்த ஒரு பாபமும் பாரத தேசத்தினுடைய மக்களுக்கு வந்து சேராது. அந்த சத்ருவும் அழிக்கப்படுவான். இது வந்து சாஸ்திரம் சொல்கிறது. ஆகமங்கள்லேயும் மற்ற கிரந்தங்கள்லேயும் யார் வந்து சத்ருவாக இருக்கிறாலோ அவளை அழிச்சே ஆகணும். அதனால தான் தேவி மகாத்மியத்தில் ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் எல்லாரும் சொல்லலாம். சர்வாபாதா பிரசமனம் திரைலோக்கிய சாக்கிலேஸ்வரி ஏவமேவத்வயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம்னு தேவர்களாம் பிரார்த்தனை பண்ணுறாளாம். எங்களுடைய யார் சத்ருவோ, இந்த தர்மத்துக்கு யார் சத்ருவாக இருக்கிறாலோ அவாலாம் அழியணும். அதனால் எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கனாலே நீங்களாம் க்ஷேமமாக இருப்ப, பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் க்ஷேமமாக இருப்பா. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மக்களுக்கு தான் புண்ணியம், இது பாவம் வந்து சேராது. ஏன்னா சாஸ்திரம் இன்னொரு இடத்துல சொல்கிறது, ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு நல்லவன் இருந்தானா அந்த நல்லவனுக்காக அந்த 10 பேரை விட்டுடலாம். அதே ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒருத்தவன் மட்டும் நல்லவனாக இருந்து 9 பேர் கெட்டவனாக இருந்தாலும் அந்த குடும்பத்தையே அழிக்கலாம். அதனால் ஒருத்தவன் நல்லவனாக இருந்து 10 பேர் கெட்டவனாக இருக்கிற இடமா இருக்கிறதால அவளை எல்லாரையும் அழிக்கிறதால ராஜாவுக்கும் பாபம் வந்து சேராது, மக்களுக்கும் பாபம் வந்து சேராது. இது கடமை. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இதுக்கு பிரார்த்தனை பண்ணணும். சுவாமிநாத சுவாமி அனுகிரகத்தால் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் க்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். நம்ம பார்வதி பதை ஹர ஹர மகாதேவ.
ஹர ஹர மகாதேவா.
பஜகோவிந்தம் பஜகோவிந்தம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தர்மமே வெல்லும். Stay connected. Radhe Krishna. Prayers for all. 80% subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. ரெக்வஸ்ட், சப்ஸ்கிரைப் ஒரு தடவை பண்ணிவிட்டு ஃப்ரீயாக எல்லாத்தையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.